சுவையான ஹைதராபாத் பிரியாணி செய்வது எப்படி பார்க்கலாமா?
இதுக்கு தேவையான பொருட்களை நான் சொல்கிற அளவில் போட்டிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லா வரும். ஹைதராபாத் பிரியாணி பாசுமதி அரிசி 1 கிலோ, சிக்கன் 1 கிலோ, ஆயில் 200 ml, நெய் 2 டேபிள் ஸ்பூன், பட்டை கிராம்பு ஏலக்காய் தலா 4, வெங்காயம் 400 கிராம், தக்காளி 250 கிராம், பூண்டு 120 கிராம், இஞ்சி 100 கிராம், கொத்தமல்லி புதினா ஒரு கைப்பிடி, மிளகாய் பொடி 12 கிராம், பச்சை மிளகாய் 4, தயிர் 220 ml, lemon 1, salt 50 gram. பாத்திரம் நல்லா சூடாகட்டும். அதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் ஊற்றுவோம். எண்ணெய் நல்லா சூடான பிறகு ஏலக்காய், பட்டை, கிராம்பு இதெல்லாம் போட்டு பொரிச்சிடுவோம். அதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சிருக்க ஆனியனை போடுவோம். அந்த சமயத்திலே அரிசியை நல்லா கழுவி ஊற வைக்கலாம். அரிசி குறைஞ்சது 20 நிமிஷமாவது ஊறணும். பாருங்க, ஆனியன் நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு. இந்த மாதிரி பொன்னிறமாக இருந்தால் தான் பிரியாணி சுவை கொடுக்கும். அதே மாதிரி நல்லா ஃப்ளேவர் கலரும் கிடைக்கும்.
ஆனியன் பொன்னிறம் ஆன பிறகு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதில் போடலாம். இஞ்சி நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கணும். கொஞ்சம் கூட அந்த இஞ்சியோட அந்த பச்சை வாசனை தெரியவே கூடாது. அந்த அளவுக்கு நம்ம வதக்கணும். இஞ்சி நல்லா வதங்கின பிறகு இந்த மாதிரி ஒரு கலரில் வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்க தக்காளியை அதில் சேர்த்துப்போம். அதுக்கப்புறம் பச்சை மிளகா ஒரு 3 அதில் சேர்த்துப்போம். பச்சை மிளகா வந்து காரத்துக்காக இல்லை, அது ஒரு ஃப்ளேவருக்காக மட்டும்தான். தக்காளியும் பச்சை மிளகாவும் நல்லா மசிகிற அளவுக்கு வதங்க விடணும். அது எந்த அளவுக்கு மசியுதோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். தக்காளி நல்லா வதங்கின பிறகு ஒரு கைப்பிடி கொத்தமல்லியும் ஒரு கைப்பிடி புதினாவும் போடுவோம். ரெண்டும் சரிசம அளவில் இருக்கும்போது பிரியாணி வந்து நல்ல ஒரு ஃப்ளேவரில் வரும்.
இப்போ பாருங்க, புதினா நல்லா வதங்கி மசாலாவும் நல்லா வதங்கி எண்ணெய் தனியாக மசாலா தனியாக பிரிஞ்சு வந்துருச்சு. அப்போது நல்லா வதங்கிச்சுன்னு அர்த்தம். இப்போ இந்த வதங்கின தக்காளியோட தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துப்போம். அதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு தயிர் சேர்த்துக்கலாம். தயிரும் மசாலாவும் ஒன்றா சேர்ற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்குங்க. தயிர் சேர்ந்து நல்லா மசாலா ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம கழுவி வச்ச சிக்கனை அதோட சேர்த்துக்கலாம். எப்பவுமே பிரியாணிக்கு வந்து எலும்பு கறியாக இருக்கும்போது பிரியாணி நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அதே மாதிரி கறியை வந்து ரொம்ப பெரிய பீஸும் இல்லாமல் சின்ன பீஸும் இல்லாமல் மீடியமாக சிக்கனில் நல்லா மசாலா இறங்குற அளவுக்கு நல்லா கிளறி விடுங்க. சிக்கனோட நல்லா மசாலா சேர்ற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்குங்க. எவ்வளோ நீங்கள் கிளறீங்களோ அந்த அளவுக்கு வந்து சிக்கனில் வந்து நல்லா அதோட மசாலாவோட ஃப்ளேவர் வந்து நல்லா இறங்கும். பாருங்க, நல்லா சிக்கன் வெந்து வந்துருச்சு. இந்த சமயத்தில் ஒரு எலுமிச்சம்பழத்தை ரெண்டாக பிரித்து அதில் பாதி எலுமிச்சம்பழத்தோட சாறை இப்போ சேர்த்துக்குங்க. தேவையான அளவுக்கு உப்பு போட்டுருங்க. நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
பாருங்க, சிக்கன் நல்லா வெந்து மசாலாவும் சிக்கனும் தனியாக தெரியுது. எண்ணெய் எந்த அளவுக்கு பிரிஞ்சு வந்துருக்கு பாருங்க. அந்த லெக் பீஸ் பார்க்கவே ஆசையாக இருக்குது, இப்போத்து சாப்பிடணும் போல். அவ்வளோ ஸ்பைஸியாக இருக்குது கிரேவி பார்க்கறதுக்கு. இப்போது தேவையான அளவு தண்ணி ஊற்றலாம். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் தண்ணி. அந்த மசாலாவையும் தண்ணியும் நல்லா கலந்துப்போம். நல்லா கலந்தாச்சு. இதுக்கப்புறம் நம்ம கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம். ஏன்னா மூடி வச்சா கொஞ்சம் சீக்கிரமாக கொதி வரும். இப்போ பாருங்க, நல்லா கொதிச்சிருச்சு. ஒரு வாட்டி நல்லா கிளறி விட்டுக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம கழுவி வடித்து வச்சிருந்த அரிசியை இந்த மசாலாவோட கலந்துக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம். அரிசியும் தண்ணியும் ஒன்றா கலர்ற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
ஆல்ரெடி நம்ம எடுத்து வச்சிருந்த பாதி எலுமிச்சம்பழத்தை இப்போ நம்ம அதோட சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கிளறி விடலாம்.
அரிசியும் தண்ணியும் ஒரே மட்டம் வந்த பிறகு நம்ம தம் போட்டுடலாம். தம் இந்த மாதிரி போடலாம் பாருங்கள். தம் போட்டு 20 நிமிஷம் கழித்து இறக்கலாம். பாருங்கள் எப்படி வந்திருக்கு பாருங்கள். நல்லா உதிரியாக தனித்தனியாக நல்லா கலர்ஃபுல்லாக வந்திருக்கு. இந்த மாதிரி ஒரு வாட்டி நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு டேஸ்ட் நல்லா இருந்த பிறகு வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணால் போதும். இதை பாருங்கள், கறிலாம் எப்படி தனித்தனியாக இருக்குது, ரைஸ் எப்படி தனித்தனியாக இருக்குதுன்னு பாருங்கள். கொஞ்சம் கூட உடையல, கொஞ்சம் கூட அடி பிடிக்கல. வாங்க பிளேட்டில் போட்டாச்சு, ரெடியாக இருக்குது, சாப்பிட்லாமா?
பாருங்க எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. வாங்க நம்ம சேர்ந்து சாப்பிட்லாங்களா? வாங்க சாப்பிடலாம். Thank you.